Panchatantra கதை, கழுதையும் நரியும். ஒரு கிராமத்தில் ஒரு கழுதை வாழ்ந்து வந்தது. அது தினமும் கஷ்டப்பட்டு ஒரு காய்கறி வியாபாரியிடம் வேலை செய்து வந்தது. அது அதிக வேலை செய்து சோர்ந்து போனது. ஒரு நாள் அது ஒரு காட்டிற்கு தப்பி ஓடிவிட்டது. அங்கு அது தன் பழைய நண்பனான ஒரு நரியை சந்தித்தது. கழுதை சொன்னது, எனக்கு இங்க நிறைய சுதந்திரமா இருக்கிறது. நான் இனி வேலையே செய்ய மாட்டேன். நன்றாக சாப்பிட்டு நிம்மதியாக ஓய்வெடுக்கலாம். நரி சிரித்து, சரி, ஆனா உணவுக்கு என்ன பண்ணுவ என்று கேட்டது. அப்போது அருகில் உள்ள வயலில் சுவையான தர்பூசணி பழங்கள் இருந்தன. கழுதை அவற்றை பார்த்ததும், இது எனது சொர்க்கம் என்று கத்தி வயலுக்குள் ஓடிப்போய் பழங்களை தின்றது. சிறிது நேரம் கழித்து வயலில் இருந்த காவலாளி அது தர்பூசணியை நசுக்கிக் கொண்டிருப்பதை பார்த்து கம்பால் அடிக்கத் தொடங்கினார். கழுதை வலி தாங்க முடியாமல் காட்டுக்குள் ஓடி நரியிடம் உதவி கேட்டது. அப்போது நரி சிரித்துக்கொண்டே சொன்னது, ஓய்வு வேண்டும் என்று நினைத்தது நல்லது. ஆனா சிந்திக்காமல் செய்த வேலை எப்போதும் ஆபத்துக்கு இட்டுச் செல்லும். கழுதை வெட்கத்துடன் தலைகுனிந்து மீண்டும் தனது உரிமையாளரிடம் திரும்பிச் சென்றது. நீதி: திட்டமில்லாமல் யோசிக்காமல் எடுக்கப்படும் முடிவுகள் எப்போதும் பிரச்சனைகளுக்கும் ஆபத்துக்கும் வழிவகுக்கும். இந்த கதையைப் பற்றிய உங்களது கருத்து என்ன என்பதை கமெண்ட் செய்யுங்கள்.